Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி pocket shawarma. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து பண்ணு மாதிரி இருக்கும். ஆனால் இது கட் பண்ணி இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து சவர்மா மாதிரி இருக்கும். உள்ளே வைக்கிறது எல்லாமே சவர்மா ஃபில்லிங் தான் நான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஃபில்லிங் வச்சு சாப்பிடும்போது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ரம்ஜான் நோம்புக்கு ஈவினிங் வந்து இஃப்தார் ஸ்நாக்காக நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபில்லிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா திரும்ப வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணி சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Pocket shawarma பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மேல் மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகரும், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மாவோட இந்த ஆயில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி நல்லா சாஃப்டான டோவாக பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப டைட்டாக டோ பிசைஞ்சிடாதீங்க, அப்போ நல்லா வராது. இந்த மாதிரி டோவை நல்லா பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் ஒரு மூடியை வச்சு மூடிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் புளிக்க விடுங்க. நல்லா பொங்கி வரும். அதண்டி வெயிட் பண்ணுங்க. அந்த டயத்தில் வந்து நம்ம இதுக்கு தேவையான ஃபில்லிங்கை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து மூணு விதமான குடமிளகா, சோப்பு, மஞ்சள், பச்சை நறுக்கி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் கேரட் கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் வெங்காயமும் அப்புறம் முட்டைக்கோசும் அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளரிக்காவும் நறுக்கி வச்சிருக்கிறேன். முட்டைக்கோஸ் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. நான் சிக்கனை வந்து உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் வேக வச்சு கொஞ்சம் பிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற, அதாவது கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா காய்கறியும் இதோட சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற காய்கறி எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்க்கும் போது நம்மளுக்கு வாயில் வந்து ரொம்ப தட்டுப்படாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப நம்ம வந்து தனிப்பட்டு குக் பண்ண போகிறது இல்லை, இதே மாதிரி தான் சாப்பிட போகிறோங்கிறதால பொடிசாக ஃபைனாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்கிற சிக்கனையும் இந்த மாதிரி இதழ் இதெல்லாம் பிச்சு வச்சது இதோட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. மீதி வந்து மயோனைஸில் வந்து உப்பு இருக்குங்கிறதால பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இந்த கடையில் வாங்கின மயோனைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேணால் ஹோம்மேட் மயோனைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இத்தாலியன் ஹெர்ப்ஸும், அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா சில்லி சாஸ் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ வந்து நம்ம ரெடியாக இருக்கிற ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மாவு வந்து எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்க. நல்லா சூப்பராக உப்பி வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து டோவை வந்து நல்லா பஞ்ச் பண்ணி உள்ள உள்ள ஏரெல்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மாவாக நல்லா திரும்ப வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஷீட்டை போட்டிருக்கேன் மேடம் மேலே. இதை வந்து ஈக்குவல் பார்ட்டாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ரெண்டு பங்கு மாவாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தேய்ச்சி ரெண்டு பக்கம் கவர் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அப் அண்ட் டவுனாக தான் வைக்க போகிறோம். சென்டரில் வந்து இதனுடைய ஃபில்லிங் வைக்க போகிறோம். இந்த மாதிரி மாவை வந்து ரெடி பண்ணி ஸ்மூத்தாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பங்கு மாவை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு லைட்டாக வந்து மாவை டஸ்ட் பண்ணிட்டு நல்லா தேய்ச்சிக்கிடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒட்டுதுங்கிறத பொறுத்து வந்து நீங்கள் மாவு போட்டுக்கலாம். அதிகமாக மாவெல்லாம் சேர்க்க தேவையில்லை, ஆயிலும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு பிரெட் மாவுங்கிறதால நம்மளுக்கு எப்படியுமே எண்ணெயில் போடும்போது பொங்கி வரும். அதனால் ஓவர் திக்காலாம் வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக ஹாஃப் இன்ச்சு சைஸுக்கு மட்டும் திக்காக வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஃபில்லிங்கை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்தாலே போதும். அளவுக்கு அதிகமாக சேர்த்தாலும் நம்மளுக்கு வந்து எண்ணெயில் போடும்போது மாவுக்குள்ளே இருந்து இந்த ஃபில்லிங் வந்து பிரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால இந்த அளவுக்கு மட்டுமே ஃபில்லிங் இந்த மாதிரி தள்ளி தள்ளி இடம் விட்டு நீங்கள் எந்த மாதிரி தேய்ச்சிருக்கீங்கிறத பொறுத்தையும் இந்த மாதிரி ஃபில்லிங்கை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டோவை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஃபில்லிங் வச்சதுக்கப்புறம் இந்த டோவை வந்து நம்ம இந்த மாதிரி திரும்ப சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை இந்த மாதிரி நல்லா மேலே எல்லாத்தையும் அமுத்தி விட்டுட்டு ஓரங்கள் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணி விட்டுருங்க, கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ வந்து ஃபில்லிங் கொஞ்சம் வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி ரிங் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும், அது வச்சு நீங்கள் இந்த மாதிரி வட்டமாக வந்து சர்க்கிள் பண்ணி இதை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஷார்ப்பான டம்ளர் அல்லது கிண்ணம் இருக்கும், அதை கூட நீங்கள் வச்சு நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ரெண்டு சப்பாத்தி மாவை தேய்ச்சிருப்போம் இல்லையா, அது எல்லாமே ரெண்டும் சேர்ந்து ஒட்டிக்கிறதால நம்மளுக்கு எண்ணெயில் பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் ஓரங்களை லைட்டாக வந்து நம்ம டைட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டதுல வந்து எனக்கு ஆறு பீஸ் கிடச்சிருக்கு. மீதி உள்ள மாவை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது திரும்ப நாள் நம்ம செஞ்சுக்கிடலாம். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகாமல் மிதமான சூடு இருக்கும்போது நம்ம இந்த எடுத்து வச்சுற இந்த பண்ணை வந்து Pocket shawarma வந்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு பக்கம் மிதமான சூட்டில் நல்லா பொன்னிறமாக ஆகிற தண்டியுமே விட்டுட்டு ரெண்டாவது பக்கமும் திருப்பி விடுங்க. ஒவ்வொன்றும் பொறுமையாக வேகணும். இது வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். அதே சமயத்தில் வந்து ஹை ஸ்பீட்லேயும் நம்ம வைக்கக்கூடாது. மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக ஆகிற தண்டி வேக விடுங்க. பண்ணுங்கிறதால நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பார்க்குறதுக்கு தான் முதல்ல எண்ணெய் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து இந்த பண்ணு வந்து எண்ணெய் குடிக்காது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயில் உள்ள இந்த பண்ணெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணியாச்சுன்னா சூப்பராக உள்ள ஃபில்லிங்கோட சூப்பராக இருக்கும். இந்த இஃப்தார் நோம்புக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.